ரெண்டு அணி தான் இருக்கணுமா? ஏன் நாலு அணியாக வரக்கூடாதா?
வரலாம்.
வரலாம்ல. அப்ப ஏன் ரெண்டு ரெண்டுங்கிறீங்க? இந்த ரெண்டு மட்டும் இருந்தாதான் அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, காங்கிரஸ் அப்போனா வந்து காங்கிரஸ் தலைமையில் ஒரு புதிய வந்து அணி அமைக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்பு ஜனநாயகத்தில் இதுதான் வாய்ப்பு, இது இல்லைன்னு சொன்னாக்க அது அவருடைய அறியாமை. இந்த ஒரே கட்சி திமுகங்க 71 தேர்தலில் 183 இடத்துல ஜெயிக்கிற போது அவருடைய தலைவர் கருணாநிதி தான், அந்த கட்சி தான். 91ல தோக்கிற போது ஒரே ஒரு சீட்டு தான் ஜெயிச்சது. அதனால இதுதான் பெரிய தலைவர், இதுதான் பெரிய கட்சின்னா வெற்றியும் பெறுது, தோல்வியும் அடையுது. அதே போல அதிமுக எடுத்துங்க, பிரம்மாண்டமான வெற்றி அடைஞ்சிருக்கு, மோசமான தோல்வி அடைஞ்சிருக்கு. ஜெயலலிதாவே நிக்கிற போது டெபாசிட்டே போன கதையெல்லாம் கூட உண்டு. அதனால் ஜனநாயகத்துடைய பலம் என்பது அதுதான். யார் வெற்றி பெறுவார், இவர்கள் தான் நிரந்தரமாக இருப்பார் என்பதெல்லாம் இல்லை. தேர்தலுக்கு இன்னும் 10 மாதத்துக்கு மேல இருக்கு. அந்த தேர்தல் நெருங்குற போது நாட்டில் இருக்கக்கூடிய நடப்பு அதை வைத்துக் கொண்டுதான் அணிகள் உருவாகும் என்பதுதான் யதார்த்தம், உண்மை அதுதான். நம்ம பொய்யா பேசுறோம்னா இப்படி வரும் அப்படி வரும்னு சொல்லிட்டு இருக்கலாம். பொய் பேச நீங்களும் விரும்ப மாட்டீங்க, நானும் விரும்பலைன்னு நீங்க புரிஞ்சுக்கணும்.